வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமிங்க. விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல வருமானம் வர வகையில் இவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூவும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக மற்ற விவசாயம் நடந்துகிட்ருக்குதுங்க. மல்லிகைப்பூ இது மாதிரியான ஏகப்பட்ட வகையான பூக்கள் சொட்டு நீர் பாசனம் மூலிமா எல்லா பக்கமுமே தண்ணி போகிற வகையில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க, நல்ல வருமானம் வர வகையில் இருக்குதுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 ஏக்கருக்கு. இந்த 5 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே கிணறு, ஃப்ரீ சர்வீஸு இது எல்லாமே இருக்குதுங்க. அது போக வீடு உள்ளே இருக்குது. நீங்கள் இதுக்குள்ளே தங்கிக்கிறனாலும் தங்கிக்கலாம். நிறைய பேர் நம்மகிட்ட இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க, ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்டு கூட வீடோடு இருக்காப்புல இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. செட்டில்மெண்ட் அமௌண்ட் இருக்குது, அதை வச்சு நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஃபார்ம் லேண்டாக வாங்கணுன்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்கள நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டு விட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னாவே போதுங்க. அந்த மாதிரி தான் இவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் இருக்குது, வருமானம் வர வகையிலும் இருக்குது. நீங்கள் இல்லாட்டி வாங்கி ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குதுங்க. இன்னும் கூட விலை குறையலாம் உட்காந்து பேசுகிறப்ப. மொத்தமாக பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 5 ஏக்கரில் ஒரு ஏக்கர் விலை 25 லட்சம் சொல்கிறாங்க. ஃபுல்லாகவே விவசாய பூமி. அது போக பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி தொட்டி உள்ளே இருக்குதுங்க. உங்களுக்கு போர் பார்த்திங்கன்னா இருக்குது, 4 போர் இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வீடு தங்குறாப்புல வீடு இருக்குது. கம்ப்ரஸரோட உங்களுக்கு மோட்ரு இருக்குதுங்க. 5 HP motor இருக்குது. இது எல்லாமே சேர்த்து இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு ஏக்கர் 25 லட்சம், மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.